அதாவது புரிதல் ஏற்பட்டது, புரிகிறது, ஆனாலும் புரிதல் தள்ளி போகிறது, இதுவும் புரிகிறது, என்னதான் செய்வது?
ம். ம். சரி.
அதாவது புரிதல் ஏற்பட்டது புரிஞ்சுக்கிட்டது, புரிதல் ஏற்பட்டுட்டுன்னு புரிஞ்சுக்கிட்டு, ஆனாலும் புரிதல் தள்ளி போகிறது, இதுவும் புரிகிறது, என்னதான் செய்வது?
சரி. சரி. சரி.
இன்னொன்று அடுத்த கேள்வி, புரிதல் ஏற்பட்ட போது நன்றாக உள்ளது, ஆனால் Continue ஆகவில்லையே, ஏன்?
சரி.
அதாவது நமக்கு வந்து புரிதல் ஏற்பட்டு நீ புரிஞ்சது மட்டுமே போதும்.
சரி.
இப்போ நமக்கு முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் ஆயிட்டுதுன்னுட்டு சொல்லி நமக்கு நம்மள அறியாமலே நமக்கே சொல்லிட்டு நம்ம புரிஞ்சிக்கிட்டதுங்கிறது நமக்கு தெரிஞ்சுன்னா நம்ம சும்மா அப்படி சொல்ல மாட்டோம். ஏன்னா நம்ம புரிஞ்சிட்டுன்னு நம்ம சொல்லும் பொழுதே அது ஏதோ எஃபெக்ட் நமக்கு தெரிஞ்சிருக்குங்கிறதுனால தான் நம்ம புரிஞ்சுக்கிட்டுன்னு சொல்கிறோம்.
சரி. அது சரி.
அதனால் புரிஞ்சுக்கிட்டுன்னு நம்ம சொன்ன நிமிஷத்துலேயே உண்மையிலேயே அங்கே நல்லா உண்மையிலேயே புரிஞ்சுக்கிட்டது தான். இதில் என்ன அதனால் நமக்கான அதே நேரத்தில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கல.
ஆமாங்க. ஒரு சமாதானம் கிடைக்க மாட்டேங்குது.
புரிஞ்சிட்டுது, ஒரு நம்ம புரிஞ்சிட்டது இவ்வளோதான், விஷயம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்க மாட்டேங்குது.
ஆ. அதான். ஆமா.
அது ஏன் கிடைக்க மாட்டேங்குதுன்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னால், நம்ம என்ன பண்ணிடுறோம், அந்த புரிஞ்சதை வந்து அதை ஏதோ ஒரு மற்ற நம்ம புரிஞ்சதுங்கிறது வந்து நம்ம எதை பார்த்தாலுமே அனுபவம் மாதிரியே தான் அதை வச்சுக்கிடணுங்கிற மாதிரி ஒரு பெர்மனன்சி எல்லாத்தையும் நம்ம விரும்புகிறோம். ஒரு பெர்மனண்ட்டாக ஃபிக்ஸடாக இப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னுட்டு சொல்லி நம்ம கண்ட்ரோலுக்குள்ளே இருக்குன்னு நம்ம ஃபீல் பண்ணுற மாதிரி ஒரு எண்ணம் நமக்கு இருந்துகிட்டு இருக்குது.
சரி.
அதனால் என்னென்னு சொன்னால், அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கையுமே கூட அது அனுபவத்தினுடைய ஒரு ஸ்டேட்டஸை நம்ம அதுக்கு கொடுத்துட்றோம்.
அது சரி.
உண்மையில் வந்து அண்டர்ஸ்டாண்டிங் வேறு, அனுபவங்கிறது வேறு. அண்டர்ஸ்டாண்டிங்கிறது வந்து நமக்கு புரிஞ்சிட்டுன்னு சொன்னால் புரிஞ்சது தான் அது. அப்புறம் அதில் நம்ம ஒன்றும் புரியலைன்னு நம்ம திருப்பி நம்ம சொல்ல முடியாது. ஆனால் என்ன ஆகுதுன்னு சொல்லி சொன்னால், நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்டிங் ஆகலையோன்னு நம்ம ஒரு டவுட்டை நம்ம க்ரியேட் பண்ணிட்டதுனால அது என்ன ஆயிருன்னு சொன்னால், அந்த டவுட்டும் கொஞ்சம் ஒரு பலம் பெற ஆரம்பிச்சிருது.
அது சரி.
நம்ம டவுட்டை க்ரியேட் பண்ணலைன்னு சொன்னால் அப்படி ஒரு ஸ்டேட்டே இருக்காது. நம்ம டவுட்டு ஏதோ ஒன்று வந்து நமக்கு நம்ம புரியலையோன்னு சொல்லி நமக்கு ஒரு டவுட்டை க்ரியேட் பண்ணிடுது.
அதாவது பெர்ஃபெக்ஷன் இன்னும் கொஞ்சம் பெர்ஃபெக்ட் ஆகணுங்கிற மாரி.
ஆமாம் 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 ஆமாம், ஏதோ ஒன்று ஆயுதுதான். இப்போ இதில் என்ன எதனால் பிரச்சனை ஆகுதுன்னு சொன்னால், நம்ம அனுபவங்கள் வந்து எப்போவுமே நம்ம கண்ட்ரோலுக்குள்ளே அடங்குறது இல்லை.
சரி.
இப்போ நம்ம எல்லாத்தையும் நம்ம புரிஞ்சிட்டோங்கிறதுனால நம்ம எல்லாத்தையும் நம்ம கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வந்துட முடியும்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்தோம்னு சொன்னால் அப்படி எதிர்பார்க்க முடியாது.
சரி.
ஏன்னா அனுபவங்கள்ங்கிறது நம்ம கையிலேயே கிடையாது. அது நம்முடைய சைக்கலாஜிக்கல் ஸ்ட்ரக்சரே வந்து நம்ம இயல்புக்கு தகுந்த அனுபவம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்துடும்.
சரிங்க.
அந்த அனுபவத்தை வந்து நம்ம ஹேண்டில் பண்ணுறது மட்டும்தான் நம்ம கையில் இருக்குது.
அது சரி.
அந்த அனுபவங்கிறது வந்து நம்மளை அறியாமலேயே இன்ஸ்டன்டேனியஸாக வந்துடும். அப்போ நமக்கு வந்து சில அனுபவங்கள் வந்ததுன்னு சொல்லி சொன்னால், நம்ம வேண்டாத அனுபவங்களுமே நமக்கு வருதுன்னு சொல்லி சொன்னால், அப்போ நமக்கு சரியான ஒரு பரிமாணம் ஆகலையோ, நம்ம இன்னும் புரியாமல் இருக்கிறோமோ, நமக்கு சரியாக புரிஞ்சிருந்துன்னு சொன்னால் இந்த அனுபவங்களை நமக்கு வந்திருக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம அப்படி அண்டர் எஸ்டிமேட் பண்ண வேண்டாம்.
ஆமாங்க.
ஏன்னா அது வந்து அது கம்ப்ளீட்டாக தரவாக நம்முடைய இயல்பே மாறி ஸ்ட்ரக்சரே பேசிக்கலாக எல்லாமே மாறணும்னு சொன்னால் அது இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும்.
சரி. அப்ப அந்த
ஏன்னா அது வந்து உள்ள நமக்கு நிறைய விஷயங்கள் உள்ள இருக்குது.
ஆமாங்க.
சில இதுகள் நமக்கு தேவைப்படவும் செய்யும். அதனால் கம்ப்ளீட்டாக அது இல்லாமல் போகிறதும் சரியில்லை. அது நம்ம இயல்புகள்லேயே கூட சில இயல்புகள் நம்ம மோசமான இயல்புன்னு கூட முத்திரை குத்தி வச்சுருப்போம்.
சரி. அதான், அதான்.
ஆனால் அது கூட தேவைப்படும். அதனால் எதுவுமே நமக்கு வேண்டாத இயல்புன்னு சொல்லி ஒன்றுமே நம்ம சொல்ல முடியாது. இப்போ நம்ம கோவப்படவே கூடாது, கோவமே நமக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி நம்ம நினச்சோன்னு சொன்னால் கோவப்பட வேண்டிய அவசியம் வந்துன்னா அப்புறம் என்ன பண்ணுறது?
சரிங்க. அதான், அதான்.
பயப்பட வேண்டிய அவசியமே வந்துன்னா பயம் இல்லாமல் இருந்தனாலும் முடியாது.
அது சரி.
அதனால் எல்லாமே நமக்கு வந்து இயல்பில் இருக்கும். ஆனால் என்ன, ஒரு அந்த காலப்போக்கில் அது வந்து ஒரு கண்ட்ரோலபிள் ஸ்டேட்டுக்கு வந்துடும், அவ்வளோதான். ஒரு நம்ம அன்கண்ட்ரோலபிளாக போகிற அளவுக்கு வராது.
சரி.
ஆனால் நம்ம வந்து அது அப்படி ஒரு ஸ்டேட்டு வேணும்னு சொல்லி நம்ம ஒரு டிமாண்ட் வேணும்னுட்டு நம்ம நினைக்கணுங்கிறது இல்லை. இப்போ இந்த மாதிரி ஒரு நம்ம ஒரு கேள்வியை நம்ம எழுப்புறதே வந்து என்னென்னு சொல்லி சொன்னால், எதையோ ஒன்று நமக்கு ஒரு பெர்மனன்சியே வேணும், ஒரு பெர்ஃபெக்ஷன் வேணுங்கிறதையும் இன்டைரக்டாக மீன் பண்ணிடுது. இப்போ நம்ம ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வேணும்னு நம்ம சொல்கிறதுமே கூட, இப்போ அண்டர்ஸ்டாண்டிங் வேணுங்கிறதுனால தான் நம்ம முதல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கோம்.
சரி. சரி. ஆ.
வந்ததுக்கு பிறகு நம்ம அதை ரொம்ப இன்னும் டவுட் பண்ண ஆரம்பித்து நம்ம இன்னும் ஒரு பெர்மனன்சி அது அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இல்லையே போகலையேன்னு நினைக்கும் போதுமே கூட ஏதோ ஒரு வகையில் நம்மளறியாமலேயே ஒரு பெர்ஃபெக்ஷனை நாடிடுது மைண்டு. ஏதோ ஒரு வகையில் நம்ம ஒரு பெர்ஃபெக்ஷன் வேணும், நம்ம அண்டர்ஸ்டாண்டிங்லேயும் சரியான பெர்ஃபெக்ஷன் இல்லை, ஏதோ ஒன்று இருக்குது, ஒரு இன்கம்ப்ளீட்டாக இருக்குதுங்கிற மாதிரி ஏதோ ஒரு டிமாண்ட் நமக்கு இருந்துக்கிட்டே இருக்குது.
சரி. சரி.
அப்போ மொத்தத்தில் வந்து என்னென்னு சொல்லி சொன்னால், அது எந்த வகையான டிமாண்டும் இல்லாத நிலை தான் சரியான நிலை. எந்த வகையான டிமாண்டும் இல்லாத நிலைங்கும் பொழுது நமக்கு இருக்கிறத அப்படியே ஏற்றுக்கிடுறதுங்கிற மாதிரி தான் ஆயிரும்.
சரி.
அது ஏற்றுக்கிடணும்னு ஏற்றுக்கிடாமலேயே அதை தவிர வேறு ஏற்றுக்கிடுறது தவிர வழியே இல்லைங்கிற நிலையில் நம்ம ஏற்றுக்கிடுறோம்.
சரி. அப்ப இப்ப இருக்கிற அந்த நிலையவே நம்ம அந்த வலிகளையும், வேதனைகளையுமே கையில புடிச்சு குடுத்த மாரி ஆயிடுதுங்களேய்யா.
ஆமாம், அப்படி தான் அது நம்ம அப்படி தான் எடுத்துக்கிடணும்.
சரிங்க.
ஏன்னா அது கையில் பிடிச்சி கொடுத்துக்கிட்டு இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம அதை வச்சுக்கிடணுங்கிற மீனிங்கில் நம்ம அதை சொல்லலை.
அதான், அதான். சரி.
ஆனால் அதை தவிர நமக்கு வழி இல்லை. நம்ம இயல்பில் உள்ளது வரத்தான் செய்யுது.
சரி.
அந்த இயல்பில் என்னென்ன இருக்கோ அந்த இயல்பில் உள்ளது கண்டிப்பாக வெளிப்பட தான் செய்யும்.
அது நம்ம அந்த எதிர்க்கிறனால தான் இப்பவும் அந்த முரண்பாடு இருக்குங்களா?
ஆமாம், எதிர்த்துக்கிட்டே தான் இருக்கும்.
நம்ம தெரிஞ்சும் தெரியாமயும் எதிர்த்துறோங்கிற மாரி.
நம்ம ஏதோ ஒரு வகையில் நமக்கு வந்து அது இல்லாத ஒரு நிலை வேணுங்கிற ஒரு டிமாண்டு நம்மளறியாமலே இருந்துருது. இது இப்படி இருக்கக்கூடாது, இது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கணுங்கிற ஒரு டிமாண்டு நமக்கு இருக்க இருக்க அது என்ன ஆகுதுன்னு சொல்லி சொன்னால், நம்ம ஏதோ ஒரு வகையில் நமக்கு ஒரு அது எதிர்ப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம்.
சரி. சரி. சரிங்க.
அது இல்லைன்னு சொல்லி சொன்னால் நம்ம அது அது போக்கில் வருதுங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் நம்ம எந்த வகையிலையும் நம்மளை அதை பெர்ஃபெக்ட் பண்ணணுங்கிற ஒரு நல்ல நினைப்பு நமக்கு வராது.
சரிங்க.
இப்போ நம்ம சப்போஸ் நம்மளை அறியாமலே வந்துட்டுன்னு சொன்னால் கூட அதை சரி பண்ணணுங்கிறது, ஒரு வேதனையிலேருந்து விடுபடணும், ஒரு பயத்துலேருந்து விடுபடணும்னு சொல்லி நம்மளை அறியாமலே வந்துட்டுன்னு சொன்னால், நம்மளை அறியாமலே வந்துன்னா பிரச்சனை இல்லை. அதை அறிஞ்சே நம்ம அதை விடுபடணுங்கிற முயற்சி பண்ணால் தான் அது இன்னும் கொஞ்சம் தப்பாயிடும். சிலது நேரம் நம்மளை அறியாமலே அந்த ரியாக்ஷனுக்கு ரியாக்ஷன் கூட நம்மளை அறியாமலே வந்துடும்.
ஆ சரிங்க.
அது வந்துட்டுன்னு சொன்னால் அது நம்மளை அறியாமலே வந்துட்டு அதான் எடுத்துட்டோம்னு சொன்னால் அதுலேயும் பிரச்சனை இல்லை. அப்போ நம்ம அந்த அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்லி சொன்னாலே நம்ம அங்கே செய்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடுறது தான்.
சரிங்க.
அதோடு நமக்கு அந்த அண்டர்ஸ்டாண்டிங் முடிஞ்சு போயிடுது. அப்போ சில நேரங்களில் நமக்கு தடுமாற்றம் வர்றதுங்கிறதுனால நம்ம அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்து அங்கே ஏதோ கன்ஃபியூஷன் ஆகிட்டுது, நம்ம சரியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலைன்னுட்டுலாம் ஒரு முடிவுக்கு வர வேண்டியதில்லை.
சரி.
அது ஒரு ஸ்டெபிளைஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். எந்த இதாக இருந்தாலுமே அது ஒரு சரியான ஒரு நிலைக்கு வர்றதுக்கு ஒரு டைம் எடுக்க தான் செய்யும். அதுக்காக நம்ம வந்து இன்னும் சரியாக வரலையே வரலையேன்னு சொல்லி நம்ம நினைக்கும்போது அது இன்னும் கொஞ்சம் அது டிலே பண்ணிடுறோம் அதை.
சரிங்க. அதுலயே அந்த டைம உருவாக்கிடுறோம்.
ஆமாம், நாமளே அதை டைம் கொடுத்து அதுக்கு அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஒரு சரியான முறையில் செட் ஆகாமல் போகிறதுக்கு நாமளே அதுக்கு உறுதுணை போயிடுறோம்.
சரி. சரிங்க.
அதனால் அது நம்ம அண்டர்ஸ்டாண்ட் ஆனது ஆனதுதான்ட்டு சொல்லி நம்ம அதை கம்ப்ளீட்டாக ஃபுல் ஸ்டாப் வச்சிட வேண்டியதுதான்.
சரிங்க.